வணக்கம். தீபக் பாண்டியனோட இந்த இறப்பு என்பது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு இடியும் வலியும் வேதனையும் சுமந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த செய்தி நமக்கு சரியாக ஒரு 3 மணி அளவில் சகோதரர் ஒருவர் தொடர்பு கொண்டு சொல்ல போது, இது உண்மைத்தன்மையாக இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு நம்ம சரி என்னன்னு விசாரிச்சுட்டு சொல்கிறேன் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணோம். இல்லைன்னா அந்த ஃபோட்டோ வந்திருக்கனே பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கனே அப்படின்ட்டு அவர் சொன்னோன்னே உடனே என்னோடய வாட்ஸ்அப் தளங்களில் தொடர்ந்து பார்த்தா தொடர்ந்து அந்த செய்திகள் வந்தது ரொம்ப மன உளைச்சலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நான் ராமர் பாண்டியனோட படுகொலை நடந்து அந்த துக்கமும் துயரமும் நீங்காத இந்த வேளையில் அடுத்தபடியாக களப்போராளி அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலை மனதுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை வந்து அளிக்குது. களப்போராளிகளோட சில அஜாக்கிரதையாலும் அசால்ட்டுத்தனத்தையாலும் தன்னோட உயிரை எதிரிகளுக்கு அசால்ட்டாக கொடுக்கக்கூடிய சூழலும் ஏற்படுது அப்படின்ற மாதிரி தான் நமக்கே தோணுது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஆயுதங்கள் எடுத்தவங்க, நீங்கள்லாம் வந்து ஆயுதங்கள் எடுத்து போராடின ஆட்கள். அப்போ அந்த ஆயுதம் வந்து உங்களுக்கு திரும்ப வரும் நல்லாவே தெரியும். ஏன் இவ்வளோ ஒரு அசால்ட்டுத்தனம் அப்படின்றது இனி இருக்கக்கூடிய களப்போராளிகளாவது வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் சிந்தித்து போகிற வார இடத்துல கவனமாக இருங்க. ஏன்னா நம்மளோட சமூகத்தில் உள்ள களப்போராளிகள் இறப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டால் நடந்த படுகொலை தான். மாவீரன் பசுபதி பாண்டியன்லேருந்து இன்னும் எண்ணற்ற பேரால் போராளிகளை வந்து நம்ம சொல்லலாம். பாம்புகரன்லேருந்து இன்னும் எண்ணற்ற போராளிகள் சொல்லலாம். எல்லாருமே சில அசால்ட்டுத்தனத்தால் தான் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறோம். இன்று தீபக் பாண்டியனோட படுகொலையோடு அந்த சிசிடிவியை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. தீபக் பாண்டியன் ஒரு ரவுடியா, இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ஆளா, இல்லை காசுக்காண்டி கூலிப்படையா அப்படின்லாம் பார்த்தா ஒருபோதும் கிடையாது. என் சமூகத்தை ஒருத்தன் தாக்கும் போதும் என் சமூகத்தின் மீது ஒடுக்குமுறை செய்யும் போது அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு மனிதர் தான். காசுக்காண்டி கூலிக்காண்டி கத்தி எடுத்தாள் இல்லை தீபக், ஒரு வழக்கறிஞர் படிக்கக்கூடிய ஆள். முத்துமனவும் அப்படித்தான்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்களுக்கு இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருமே பாத்தீங்கன்னா 10 போட படிச்சுட்டு அதுக்கப்புறம் யாருமே படிக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னு தான் நாங்க உங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்க சிறைக்கு செல்றோம். எதுக்காண்டி நாங்க போராடுறோன்னு கூட இன்னும் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நாங்க ரவுடி கிடையாது, கட்ட பஞ்சாயத்து கிடையாது, சமூகத்தின் விடுதலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். தனி நபரை கொல்லணும்னு எங்களோட இலக்கே கிடையாது. எங்க மக்கள் எங்கெல்லாம் அடிபட்டுறாங்களோ அங்கெல்லாம் எங்களோட கால்கள் பயணிக்கும். பசுபதி பாண்டியரோட கொள்கைகள், தியாகி முத்துமனாவோட பாதையில நாங்க பயணிப்போம்.
இளைஞர்கள் தயவு செஞ்சு என்னை பின்பற்ற இளைஞர்கள் யாரும் மது அருந்தக்கூடாது, போதை பழக்கத்துக்கு அடிமையாக கூடாதுன்னு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி பின்பற்ற இளைஞர்களை நான் வழிநடத்த தயாரா இருக்கேன்.
இந்த களப்போராளிகள் இறக்கும் போது நம் சமூகத்தில் உள்ளவர்களோட ஆதங்கம் வந்து பார்த்தீங்கன்னா, களப்போராளி நம்ம காக்க தவறிட்டோம். இருக்கும்போது அவர்களை பாதுகாக்க தவறிய இந்த சமூகம் இறந்ததுக்கு அப்புறம் எதற்காண்டி வேதனைப்பட வேண்டும் என்பதை என்னோட கேள்வியை நான் வைக்கிறேன். இருக்கும்போது யாருமே இல்லை. இதே அந்த பகுதியில் எடுத்துக்கிட்டா அண்ணன் ராஜ்குமார் பாண்டியனோ, அண்ணன் கண்ணபிரான் பாண்டியனோ, இல்லை அண்ணன் அதிசய பாண்டியனோ, இல்லை ஊசி பாண்டியனோ, இல்லை கரியால மல்லரோ, இல்லை நாராயண மல்லரோ இருக்கும்போது அவங்களை பாதுகாப்பதற்காக இந்த சமூகம் ஒரு கட்டமைப்பு செய்கிறது கிடையாது. ஆனால் இறந்ததுக்கப்புறம் நல்ல மனுஷன் போயிட்டாயா, அவங்களோட இறப்புல நம்ம கலந்துக்கிறதுல ஒரு பயனும் இல்லை. இருக்கும்போது இந்த சமூகம் பாதுகாக்க மாட்டேங்குது. இறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு நிதியாக இருக்கட்டும், இல்லை அந்த சமூகத்துக்கு நாங்கள் உறுதுணையாக நாங்கள் இருப்போம் சொல்றதாக ஆறுதலாக இருக்கட்டும், இறந்ததுக்கு பிறகுதான் சிலர் செய்கிறாங்களே தவிர இருக்கும்போது அவங்கள மேன்மைப்படுத்தணும், அவங்கள பாதுகாக்கணுன்ற அக்கறை இங்கே நிறைய பேத்துக்கு இல்லை. அதற்கு மீறி வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் இங்கே ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ தீபக்கோட இந்த படுகொலை வந்து நம்ம பார்க்கும்போது இது நமக்கு அடுத்த ஒரு பாடத்தை வந்து புகுத்துது. இதுலையா இந்த சமூகம் எழுச்சி பெறுமா, இல்லை இந்த சமூக கட்டமைப்புக்குள்ள வருமா, அரசியல் ரீதியாவது ஒன்றுபடுமா? இதுக்கு பெரும்பான்மையாக நம்ம தலைவர்கள் வந்து பெருசாக குரல் போட ஒன்றும் இருக்காது. நீங்கள் வேணும்னா பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு விஷயமாவோ எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்காது. இவர் நம்ம கட்சியில் இல்லைங்க அப்படின்ற மாதிரியான சூழல் தான் இருக்கும். சின்ன சின்ன இயக்கங்கள் வேணும்னா வந்து அந்த களத்தில் நின்று தீபக்காண்டி போராடலாம். அந்த சூழல் தான் இங்கே அரங்கேறுது. இப்போ தீபக் பாண்டியனோட சில அசால்ட்டு தனத்தால் நடந்த இந்த விபரீதம் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு தம்பி போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அவரோட சின்ன அசால்ட்டு தனம், எப்பவுமே தம்பி இப்படி இருக்க மாட்டாப்புல, எப்படி இப்படி அசால்ட்டாக இருந்தாப்புலன்னு ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறோம். உணவகத்திலேருந்து வெளியில் வராப்புல, வெளில போகும்போது வெளியில் இருக்க கூலிப்படை வந்து அவரை சுத்துது. சுத்தும் போது மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கு வரும்போது அந்த டூ வீலர் ஒன்று தடுக்குது. தடுத்தோன்னே கீழே விழுகிறாப்புல, இந்த கூலிப்படைகள் வெட்டி சரிச்சிருது. தான் இங்கே நடந்திருக்கு. எதனால இந்த ஹோட்டலுக்கு தீபக் பாண்டியன் வரணும், அதுவும் தனி மனிதராக வரணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்விகள் வந்து எழுப்பலாம். அதாவது தன் மனம் முடிக்க போற பெண்ணை பார்ப்பதற்காக நேற்று சென்னையிலிருந்து வந்ததா ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. அதாவது 2 தினங்களுக்கு முன்பு திருச்சியில் இருந்ததாகவும் நேற்று சென்னையில் இருந்ததாகவும் தன் திருமணம் முடிக்க போற பெண்ணை வந்து நேரில் சந்திக்கிறதுக்கு வர்றதாகவும் அதனால் சந்தித்து விட்டு ரெண்டு பேரும் உணவு அருந்தி விட்டு சரி நீ போயிட்டு வா அப்படின்னு வழி அனுப்பிச்சு விட்டுட்டு இவர் முதல்ல வந்ததாக வந்து சொல்லப்படுது. மணம் முடிக்க போகிற ஆண் தன் கண் முன்னே வெட்டி படுகொலை செய்யப்பட்டது வந்து அந்த சகோதரிக்கு எவ்வளோ ஒரு துயரத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தீபக் பாண்டியனுக்கு எவ்வளோ ஒரு த்ரெட் இருக்குது, தீபக் பாண்டியனுக்கு எவ்வளோ ஒரு சிக்கல் இருக்குன்றது அவரை சுற்றி உள்ள எல்லாருக்குமே தெரியும். அவர் அந்த அளவுக்கு எல்லாருமே பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. மதுரையாக இருக்கட்டும், இல்லை மற்ற பகுதியில் இருக்கட்டும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச மதுரையில் அரவணைப்பாக கூட்டு போகிறதும் கூட்டு வரதும் அதை பார்த்துருக்கோம் நம்ம. யதார்த்தமாக ஒரு ஏதாவது இந்த மாதிரி தொடர்ந்து தென் மாவட்டங்களை படுகொலை செய்யப்படும் எல்லா இடங்கள்லையும் வந்து துணிச்சலாக நின்று சண்டை போடுறதா என்கிட்ட நேரடியாக வந்து சண்டை போடி அப்பாவி இளைஞர் ஏன் வெட்டுற அப்படின்னு ஒரு இடத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒடுக்கும் போதும் படுகொலை செய்வோம் அதற்கு பதிலாக செஞ்சிருக்கார். இந்த படுகொலை சகோதரர் தீபக் பாண்டியனோட அஜாக்கிரதையாலும் அசால்ட்டுத்தனத்தையாலும் இன்னைக்கு அவர் நம்மளை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. ஆனால் இருந்தாலும் எத்தனையோ இந்த சமூக மத்தியில் வந்து களப்போராளிய மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்திட்டு போயிட்டார். ஆனால் ராமர் பாண்டியனும் அப்படித்தான் அசால்ட்டாக பைக்கில் வந்து எதிரிகளுக்கு வாய்ப்பை அவரே கொடுத்தார். அதே போல் தீபக் பாண்டியன் பண்ணிட்டார். தீபக் பாண்டியனுக்கு எவ்வளோ பெரிய உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்றது நல்லாவே தெரியும். மணப்பெண்ணை பார்க்க போகிறதா இருந்தால் நான் கூட கூட்டு போயிருந்திருந்திருக்கோம். அஜாக்கிரதையால் இன்னைக்கு நம்மளெல்லாம் விட்டுட்டு சகோதரர் வந்து சென்ட்டார். இது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. தீபக்கோட ஒரு 3 மணி நேரம் பயணம் செஞ்ச அந்த நிகழ்வு வந்து எனக்கு இருக்குது. அதாவது சாத்தூரில் படுகொலை நடந்துச்சு. அப்போதைக்கு நான் பேசிட்டு வரும்போது காரில் வரும்போதே பேசிட்டு வர்றாரு, என்னென்ன தொடர்ந்து இந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தால் நம்ம இளைஞர்களாக இருக்கட்டும் இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும் அநியாயத்துக்கு ஒரு படுகொலை செய்யப்படுறாங்களே, இதுக்கு என்னன்னே வழி? நம்ம இளைஞரும் படித்து கல்வியில் முன்னேறாமல் மதுவுக்கு அடிமையாகிறாங்க, கஞ்சாவுக்கு அடிமையாகிறாங்க, இப்படி இருக்காங்களே, எப்படின்னே இந்த இளைஞர்கள் வந்து நம்ம மாற்ற போகிறது அப்படின்னு பேசிட்டு வந்தார். இது என்ன தானே பண்ணுறது, நான் ரொம்ப மன உளைச்சலாக இருக்கனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு வந்தார். எனக்கு அதெல்லாம் இன்னும் அப்படியே கண் முன்னேறி வந்து நிற்குது. இந்த இளைஞர் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் தீராத காதலும் பாசமும் கொண்ட ஒரு மனிதன். ஒரு இளம் வயதில் இந்த சமூக இளைஞரை நல்வழிப்படுத்தணும். முதல்ல நமக்கு தீபக் எப்போ தெரியும் அப்படின்னா, மருதமலர் உறவுகள் சார்பாக சைக்கிள் பேரணி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அப்போ ஒரு சிறு மாணவராக இருந்தாலும் அங்கே மக்களை திரட்டி இந்த சென்னை வரைக்கும் அவ்வளோ ஒரு சப்போர்ட் பண்ண ஒரு நல்ல மனிதர். அதற்கு பிறகு அவரோட சில சூழல்னால நடக்கூடிய படுகொலையை பார்க்கும்போது அவர் ஆயுதம் எடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இன்னைக்கு இந்த ஒரு சின்ன வயதில் இவ்வளோ நம் மக்கள் மத்தியில் வந்து தீராத இந்த துயரத்தை ஏற்படுத்திட்டு போவான்னு யாருமே நினச்சி பார்க்கல. இன்னும் எத்தனையோ கள போராளிகள் இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களையாதும் இந்த சமூகம் காக்கணுன்றத இதன் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். அந்த காணொலியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. அந்த பெண் அழுகிறதும் அது நம்ம சொல்லி மாளாது. ஏன்னா எவ்வளவோ ஆசைகளோடு எவ்வளோ கனவுகளோடு தன் மனம் முடிக்க போகிற பெண்ணை பார்க்க வந்திருப்பாப்புல. ஆனால் அவரோட துயரம் இதில் போய் முடியும்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவரோட அஜாக்கிரதையாலும் அசால்ட்டுத்தனத்தாலும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் இடியும் வலியும் வேதனையும் சுமக்க விட்டு அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் வந்து இறந்துட்டார். ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு அங்கே என்ன நிலவரம், இன்னும் அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் என்னன்றது இன்னும் முழுமையாக தெரில. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கொலை குற்றவாளிகளை தேடுறதா வந்து சொல்லப்பட்டுருக்கு. என்ன நிலவரம் அப்படின்றத நான் அந்த ஸ்பாட்டுக்கு போனோன்னா மக்கள்கிட்ட கொண்டு வரேன்.